இங்கே கூட சில காவல்துறை, இந்த பகுதியுடைய காவல்துறை அதிகாரிகள் கூட்டம் அங்க நடத்தக்கூடாது இங்க நடத்தக்கூடாது என்று சொன்னார்களாம். எனதருமை காவல்துறை நண்பர்களே, சேலம் மாநகரத்துடைய காவல்துறை உயரதிகாரிகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். உங்களுக்கான படியிலிருந்து, வாஷிங் அலோன்ஸ்ல இருந்து, ஊதிய உயர்விலிருந்து, உங்களுக்கான ஹவுசிங் வாடகையிலிருந்து, உங்கள் பிள்ளைகளுக்கான கல்வி சலுகையிலிருந்து அத்தனையும் தர வேண்டும் என்று கடந்த 11 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தில் ஒரு குரல் ஒலிக்கிறது என்று சொன்னால் அது வேல்முருகனின் குரல் என்பதை இங்கு பெருமிதத்தோடு பதிவு செய்கிறேன். ஆனா அதே வேல்முருகன் இதே காவல்துறையில் இருக்கிற ஒரு சில கருப்பாடுகள், நாங்க காக்கி சட்டை போட்டு வந்தா நாங்க வானத்திலிருந்து குதிச்சு வந்த கொம்பன்கள் மாதிரி நெஞ்ச நிமித்திக்கிட்டு இந்த திமிரான நடவடிக்கைகளை மேற்கொண்ட சில காவல்துறை எஸ்பியா இருந்தவனுக்கு, இங்க இருக்க பத்திரிகை நண்பர்கள், பழைய மூத்த நண்பர்கள் இருந்தால் தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டின் வரலாற்றில், ஏன் இந்தியாவின் வரலாற்றில் அது போன்ற திமிர் பிடித்த காவல்துறை பொதுமக்களை கொன்று குவித்த என்கவுண்டர் என்ற பெயரிலே, விசாரணை என்ற பெயரிலே அடித்து கொலை செய்த காவல்துறை டிஸ்ட்ரிக்டினுடைய எஸ்பியாக இருந்த 2 பேர், ஒருவன் பிரேம்குமார் என்கிற எஸ்பி, இந்தியாவில் எவன் முயற்சியாலும் டிஸ்மிஸ் செய்யப்படவில்லை, அடியேன் வேல்முருகனால் அவன் டிஸ்மிஸ் செய்யப்பட்டான் என்பது வரலாற்று பக்கங்களில் கிடக்கிறது. தேடி பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இன்னொருத்தன் விருப்பிலிங்கம் என்பவரை காவல் நிலையத்தின் வெறும் 3 அடி தூரத்தில் இருந்து நெஞ்சுக்கு நேராக என்கவுண்டர் செய்த குற்றத்திற்காக அந்த வழக்கை நடத்தி அந்த உடலை கொண்டு வந்து வீட்டிலே புதைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்து மறு பிரசோத வசதி செய்து அது திட்டமிட்டு கிட்டே அருகாமையில் இருந்துதான் அவரை சுட்டு படுகொலை செய்திருக்கிறார், அது கொலைதான் என்று அந்த எஸ்பி பிற்காலத்தில் அவன் எஸ்பியாக பதவி உயர்வு பெற்ற பிறகு அந்த எஸ்பிக்கும் அந்த ஆய்வாளருக்கும் ஆயுள் தண்டனை பெற்று தந்தவன் இதே வேல்முருகனும் இதே வழக்கறிஞர் காந்திகுமார் அவர்களும் அவருடைய சீனியர் வழக்கறிஞர்களும் தான். இது வரலாறு. நீங்க எல்லா கட்சி தலைவர்கள் போல கொடியேத்த வந்தா இங்க கொடியேத்தாதீங்க, அங்க கொடியேத்தாதீங்க, என்ன வெண்ண எங்க கொடியேத்தாத அங்க கொடியேத்தாத. இது ஜனநாயக நாடு. இங்க அண்ணா திமுக கொடி பறக்குது, திமுக கொடி பறக்குது, பிஜேபி கொடி பறக்குது, காங்கிரஸ் கொடி பறக்குது, ஏனைய அரசியல் கட்சி கொடிகள் பறக்கிற இடத்தில் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வுரிமைக்காகவும் உன் காக்கி சட்ட உரிமைக்காகவும் போராடுகிற வேல்முருகன் கொடி பறக்கும். அதை தடுப்பதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? எவனோ ஒரு எஸ்ஐ ஒருத்தன் வந்திருக்கிறான் போல இருக்கு, என் கொடி கம்பத்தை கையை வச்சிருக்கிற பார்த்துக்கு எச்சரிக்கை செய்கிற எஸ்ஐ அவர்களே, வாழ்நாள் முழுக்க நீதிமன்றத்தில் தான் நீ நடக்கணும், நீதிமன்றத்தில் தான் நடக்கணும். சட்ட ஒழுங்கு நெஞ்சு நிமித்திக்கிட்டு புல்லட்ல டூ வீலர்ல லட்டி ஆட்டுற வேலை நடக்காது, வேற எங்கேயாச்சும் வச்சுக்கங்க. இந்த வேல்முருகன் இன்றைக்கு அரசியல்வாதி. எங்கு காக்கி சட்டை திமிர்தனம் செய்ததோ, அடாவடி செய்ததோ, அட்டுழியம் செய்ததோ அதே காவல் நிலையங்கள் வடதமிழ்நாட்டில் தாக்கப்பட்ட வரலாறு தமிழ்நாடு விடுதலை படை என்கிற படையால். அந்த படையை மாவீரன் தமிழரசனுக்கும் பிறகு இந்த நாட்டின் ஒரு ஆயுத படையை வழிநடத்தியவன் வேல்முருகன் என்பது வரலாற்று. எனக்கு பின்னால் இருக்கிற பேக்ரவுண்ட் எச்சரிக்கை செய்கிறேன். சிதம்பரம் பத்மினி வழக்குக்கு உள்ளான காவல்துறை என்ன நிலைமைக்கு ஆனா, என் சகோதரன் செல்வன் அடித்து காவல் நிலையத்தில் கொண்ட பிறகு குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் தில்லகோவிந்தன் என்கிறவன் பழிக்கு பழி குண்டு வீசி கொல்லப்பட்ட வரலாறு.
ஆண்டிமடத்தில் எங்களுக்கு ஆயுதம் பற்றாக்குறை என்ற போது ஆண்டிமடத்தில் இருந்த அத்தனை துப்பாக்கிகளும் எங்கள் தோட்டத்துக்கு வந்தது வரலாறு. இதெல்லாம் பழைய வரலாறு. சும்மா இங்க வந்து வேல்முருகன் கொடி ஏத்தாத, வாழ்வுரிமை கட்சி எங்க இருக்கு, அந்த பெரிய கட்சி, அந்த கட்சி கொடி பறக்கட்டும், எந்த கட்சி அந்த கட்சி கொடி அங்க ஏற்கனவே நட்டிருந்ததுக்கு ஆதாரம் கொடு, அடிக்கம்பத்துக்கு பணம் கொடு. இனிமேல் யாராச்சும் சேலம் மாவட்டத்தில் சேலம் மாநகரத்தில் என் கட்சி கொடியை புடுங்குவோன் தொடுவேன் என்று சொன்னால் எச்சரிக்கை செய்கிறோம். ரெண்டு அயோக்கிய பயல்களா மதத்தை தூண்டி இன்னைக்கு எவனா அண்ணாமலையா வெண்ணாமலைன்னு ஒருத்தன் வந்துகிட்டு ஊர் ஊரா போய் கொடியேத்துறான். 100 போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. வேலூர்ல ஒரு பொறுக்கி பையன் ஒருத்தன் கிடக்குறான், அவனுக்கு முன்னாடி பாதுகாப்பு பின்னாடி பாதுகாப்பு, அவன் கொடியேத்துவான். கேடி ரவுடி முள்ள மாதிரி முடிச்ச வச்சு கொடியேத்துவான். என் மண்ணின் மக்களுக்காக, இந்த மக்களின் உரிமைக்காக, என் தமிழ்நாட்டின் வாழ்வுரிமைக்காக ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி போராடுகிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் இந்த மூவர்ண கொடி பறக்க கூடாது என்று சொல்கிற யோக்கியதை தமிழ்நாட்டில் எவனுக்கும் கிடையாது, எவனுக்கும் கிடையாது. எச்சரிக்கை செய்யறோம். நீ எந்த பேச்சு, என்ன ஊரு, உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்ன, எல்லாத்தையும் நாளைக்கு சட்டமன்றத்தில் புட்டு பூட்டு வச்சு உன் மேல பிரிவிலேஜ் கொண்டு வந்து உன்னை கூண்டுல ஏத்தி விசாரிக்கக்கூடிய நேர்மையும் நெஞ்சுரமும் கொண்ட கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஏண்டா உனக்கு எஸ்பியா இருக்கிறவனுக்கே 2 பேருக்கு, ஒருத்தனுக்கு 14 வருஷம் ஜெயிலு, ஒருத்தன் டிஸ்மிஸ் பண்ண 3 மாசத்துல செத்து போட்டான் அந்த எஸ்பி. போய் கேட்டுக்க, போய் கேட்டுக்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் டிஜிபி சட்ட ஒழுங்கா இருக்கிற சைலேந்திர பாபு போய் கேளு. என் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியா இருந்தவர், நான் மாவட்ட செயலாளர், வேல்முருகனா யாரு எப்படிப்பட்டவனு போய் எல்லாம் எஸ்பி கிட்ட கேட்டுப்பார். இல்ல உங்க கூடுதல் இயக்குனர் தாமரை கண்ணன் கிட்ட கேட்டுப்பார். ஏன் எங்கள் மாவட்டத்தினுடைய எஸ்பி ஆக இருந்து இன்றைக்கு உளவுத்துறையின் தலைவராக இருக்கிற டேவிட்சன் ஆசீர்வாதம் என்கிற நேர்மையான மூத்த ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிற உளவுத்துறை தலைவராக இருக்கிறவரை போய் வேல்முருகன் யார் என்று கேட்டுப்பார். ஒரு ரூபா லஞ்சம் வாங்காதவன், பொது வாழ்க்கையில் நேர்மையாக வாழ வேண்டும் என்று உறுதியெடுத்துக் கொண்டு வாழ்வன். என் தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரனையும் எங்கள் முந்திரி காட்டு சிங்கம் எங்களுடைய தமிழரசனையும் அந்த கொள்கைகளின் நோக்கங்களையும் தார்மீக கருத்துக்களாக உள்வாங்கி நெஞ்சில் ஏந்தி ஒரு அப்பழுக்கற்ற அரசியலை செய்ய வேண்டும் என்பதற்காக காடுகளிலே வாழ்ந்தாலும் ஆயிரக்கணக்கான மலைவாழ்வு மக்களின் காவல் தெய்வமாக வாழ்ந்த எங்கள் மாவீரனார் வீரப்பனாருடைய அந்த மன உறுதியும் ஆயுதம் என்கிற போர்க்குணத்தையும் நெஞ்சிலேந்தி அரசியல் செய்கிறார். கோழை அரசியல்வாதிகள் அல்ல, பொறுக்கி திங்கிற அரசியல்வாதி அல்ல, கட்ட பஞ்சாயத்து சேர அரசியல்வாதி அல்ல, சாதியின் பெயரால் தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி வைத்து அந்த சாதி மக்களை வஞ்சித்து அட்டை பூச்சிகளாக உறிஞ்சி குடும்பம் நடத்துவன் அல்ல வேல்முருகன். வேல்முருகன் இந்த மண்ணுக்கானவன், இந்த மக்களுக்கானவன், இந்த இனத்திற்கானவன், இந்த மொழிக்கானவன், தமிழீழ விடுதலைக்கானவன் என்கிற உயரிய கொள்கைகளோடு வேல்முருகன் அரசியல் செய்யறான். என்ன உங்களுக்கு பாரபட்சம்? பிஜேபி கொடியேற்ற நீங்க போலீஸ் போட்டு பாதுகாப்பு கொடுப்பீங்க, வேல்முருகன் கொடி இங்கே ஏற்றக்கூடாது, மாநகரத்தில் ஏற்றக்கூடாது, புறநகரத்தில் ஏற்றக்கூடாது. இனி எங்கேயாவது என் கட்சியினுடைய நிர்வாகிகளே சொல்லுகிறேன், ஒரே ஒரு கொடியை காவல்துறை கையில் வைத்தாலும் அந்த காவல்துறையோடு 1000 பேரோடு நான் வரேன், அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிடுவோம், இழுத்து பூட்டுவோம், இழுத்து பூட்டுவோம். வரட்டும். இந்த மாநகரத்தில் பறக்கிற அத்தனை கொடிகள் மூலம் நான் கேட்கிறேன், மாநகராட்சி ஆணையருடைய அனுமதி பெற்று தான் பறக்குதா?
ஐவிசி அதிகாரி ஏடி அனுமதி பெற்று தான் பறக்குதா? உங்கள் காவல்துறை ஆணையருடைய அனுமதி பெற்று தான் பறக்குதா? ஒரு ஜனநாயக பாதைக்கு வந்து, ஒரு அரசியல் பாதைக்கு வந்து, அரசியல் மீது நம்பிக்கை வைத்து, ஜனநாயக மீது நம்பிக்கை வைத்து ஒரு ஜனநாயக கடமையை ஆற்று வருகின்ற போது நீங்க வந்து அங்க கொடியேத்தாத, இங்க கூட்டம் போடாத அப்படின்னா அப்ப என்ன, சேலம் போலீஸ் வந்து வேல்முருகன் மீண்டும் தமிழ்நாடு விடுதலை படையை ஆரம்பிக்கணும்னு சொல்லுதா? என்ன சொல்றீங்க? இல்ல தமிழ்நாடு காவல்துறை சொல்லுதா? வேல்முருகன் எதற்கு ஜனநாயக ரீதியா கட்சி நடத்துறான், மீண்டும் போட்டு தாக்கு, அதை சொல்ல வரீங்களா? எச்சரிக்கை செய்யறோம். எங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் யாராக இருந்தாலும் பணக்காரனா இருக்க மாட்டான், ஆனா கொள்கை பிடிப்புள்ளவனாக இருப்பான். தமிழ தேசிய தலைவரை உயிரா நேசிப்பவனாக இருப்பான். எங்கள் மாவீரனை உயிரா நேசிப்பவனாக இருக்கான். நான் கேட்கிறேன், என் மண்ணுல கலைஞர் ஆட்சியில் இருந்த போது, என் மண்ணுல கலைஞர் ஆட்சி இருந்த போது கர்நாடகத்தை சேர்ந்தவனை எங்களுடைய சத்தியமங்கலம் காட்டுப்பகுதியிலே நாங்கள் சிறைபிடித்த போது எங்கள் மாவீரனார் இந்த நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஐயா வீரப்பனார் அவர்களை எப்படியாவது விடுதலை செய்யுங்கள் என்று எங்கள் வீரப்பனாரை ஐயா என்று அழைத்து கடிதம் கொடுத்து அனுப்பிய வரலாற்றுக்கு சொந்தக்காரரா நாங்க. போனவர் நக்கீரன் ஆசிரியர் கோபால்ரா, கேட்டு தெரிஞ்சுங்க. ஆனா அந்த மாவீரன் வீரப்பனாருக்கு இந்த மாவட்டத்தில் எங்கள் அம்மா முத்துலட்சுமியும் அவருடைய அன்பு மகள்களும் நாங்களும் அவருடைய மருமகன் சபரியும் போய் நாங்கள் ஒரு வீர வணக்கம் செலுத்த அனுமதி இல்லை என்று சொன்னால் நாங்கள் மரியாதைக்காக கட்டுப்படுகிறோம். எங்களால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடக் கூடாது என்பதற்காக கட்டுப்படுகிறோம். அதற்காக நீ எங்களை ஏறி மிதிப்பியா? அதனால வீரப்பனுக்கு நீங்க அன்னதானம் வழங்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? கண்ட நாய் பேய்க்கெல்லாம் என் மண்ணில் சமாதி கட்டுறீங்க, செலவைக்கிறீங்க, நினைவு தூண் எழுப்புறீங்க. இந்த மண்ணில் இன்றைக்கு கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கர் இன்றைக்கு வனத்தை காத்த எங்கள் வன காவலன், எங்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மலைவாழும் மக்களின் உயிரை நேசித்தவன், தேவாரத்துடைய அதிரடி படைக்கும் பாலியல் சுரண்டலுக்கும் பாலியல் கற்பழிப்புக்கும் என்னுடைய மக்கள் ஆளாக்கப்பட்ட போது ஆயுதம் ஏந்தி வெறிகுண்டு அந்த காம வெறியர்களுக்கு தண்டனை தந்த எங்கள் மனதில் நீங்காத தெய்வமாக இடம்பெற்றிருக்கிற வீரப்பனுக்கு இங்கே ஒரு சிலை, இங்கே ஒரு மணிமண்டபம் கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே நீங்கள் அனுமதி கொடுக்கணும். சட்டமன்றத்தில் கேட்டிருக்கிறேன், உங்களுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறேன். ஏன் கொடுக்க கூடாது? எவனை இந்த நாட்டுக்கே சொந்தமில்லாதவனுக்கெல்லாம் சிலை இருக்கிறா? பிரிட்டிஷ்காரன் போய் இன்னைக்கு 75 வயசு பொன் விழா கொண்டாடுறீங்க. இன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் மவுண்ட் ரோட்ல குதிரை மேல சிலையா உட்கார்ந்துருக்கிறான். ஏன்டா எங்க வீரப்பனுக்கு எங்க ஊர்ல அவர் பிறந்த பகுதியான மேட்டூர் பகுதியில் எங்கள் காவேரி கடற்கரை ஓரம் ஏன்டா எங்களுக்கு ஒரு நினைவு துன்ப ஒரு நாங்க ஒண்ணு அமைச்சிக்க கூடாது? உங்களை கேட்டா நீங்க பண்ண மாட்டீங்க, நாங்க பண்ணிக்கிறோம். எங்க முத்துலட்சுமி அக்கா எங்கேயோ பிச்சை எடுத்தோ இல்லை நாங்க எங்கேயாச்சும் பிச்சை எடுத்தோ வசூல் பண்ணி கூட நாங்க ஒரு 5 லட்சம் 10 லட்ச ரூபாய் நாங்க ஒன்றை கட்டி அவங்க உறவுகள் பேரம் பேத்தி குடும்பம் போய் ஒரு கற்பூரத்தை ஏற்றி எங்களுடைய குலதெய்வத்தை நாங்க கும்பிட்டு வரோம். இதுக்கு என்ன அனுமதி இல்லை சொல்லுங்க? இழிச்ச ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் நாங்க உங்களுக்கு தேவை. அதே பாணியில இங்க இருக்கிற இந்த ஆட்சியாளர்களும் இன்றைக்கு சில உயர் அதிகாரிகள் அதெல்லாம் வேண்டாங்க, அந்த அம்மாவை போக சொல்லாதீங்க. அப்புறம் வேல்முருகன் 3 முறை 4 முறை எஸ்பி கிட்ட, டிஜிபி கிட்ட, ஐஜிபி கிட்ட, உளவுத்துறை கிட்ட பேசின பிறகு வேணும்னா முத்துலட்சுமி பசங்க மட்டும் போகட்டும், பொண்ணுங்க மட்டும், நீங்களும் அங்கே போயிடாதீங்க, போனீங்கன்னா உங்கள் மீது வழக்கு போடுவோம். என்ன பூச்சாண்டி காட்டுறீங்க? எவ்வளவு நாளைக்கு நாங்கள் அடிமையா இருக்கிறது சொல்லுங்க? எவ்வளவு நாளைக்கு? இது என்ன பெரிய பெரிய என்ன உலக பெருங்குற்றமா? இறந்த தன்னுடைய தந்தையாருக்கு தன்னுடைய மகள்களும் தன் மனைவியும் சென்று ஒரு மாலை அணிவித்து ஒரு பூச்செறிந்து ஒரு வீர வணக்கம் இடுவதில் என்ன தேசிய குற்றம்? என்னடா குற்றம்? ஒரு மாவீரனை நேருக்கு நேராக உயிரோடு பிடிக்க முடியாமல் பொட்டத்தனமா மோர்ல விஷத்தை வச்சு பின்பக்க கதவு வழியா கொண்டுட்டு செத்து போனவனை பார்த்து துப்பாக்கியால செத்து போன உடம்புல குண்டை போட்டு நீங்க AK-47 இயந்திர துப்பாக்கியில தொலைச்ச மாதிரி வீடியோ விஷயம் போட்டுட்டு வீரம் பேசுறீங்க. நான் தமிழ்நாடு அரசுக்கு பணிவா சொல்றேன், குறிப்பா தமிழ்நாடு ஒரு சில RSS காவல்துறைக்கு பணிவா சொல்றேன். என்னை நம்பி தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்திருக்கிறான். அவனை வச்சுக்கிட்டு அமைதியான வழியில அற வழியில ஜனநாயகத்திற்கு கட்டுப்பட்டு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சியா நீங்க வீரப்பன் படத்தை போட்டா சேலம் மாநாட்டில் வந்து ஏறி பிக்கிறீங்க. என் தமிழ தேசிய தலைவர் படத்தை போட்டாக்கா நீங்க பேஸ்புக்கை பூரா முடக்குறீங்க. என் ஊடக பிரிவினுடைய ஐடி தம்பிமாருடைய அத்தனை முகவரி முகப்பக்கங்களையும் முடக்குறீங்க. நாங்கள் அதெல்லாம் ஜனநாயகத்திற்கு மதிப்பளித்து சட்டத்திற்கு மதிப்பளித்து நாங்கள் அதையெல்லாம் நீக்கி ஒரு ஜனநாயக ரீதியாக நாங்கள் கட்சி நடத்துறதுக்கு நாங்கள் போகிறோம். எங்களை அங்கே கொடியேற்றாத, இங்கே கூட்டம் போடாத, இங்கே மலர் வளைய வைக்காத, இங்கே வீரப்பனுக்கு நினைவு சுவரொட்டி வைக்காத, இங்கே மாவீரர்களுக்கு நீங்கள் நினைவு நாள் கூட்டம் நடத்தாதீங்க, முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் கூட்டம் நடத்தாதீங்கன்னா அப்புறம் நாங்கள் வேற கூட்டம் நடத்துவோம் சொல்லிட்டேன். இப்போ சேலத்தில் இங்கே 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 இருக்கிற எங்கள் நிர்வாகிகள் தலைமையில் இப்போ ஒரு 1000 இளைஞர்கள் வந்திருக்காங்கன்னு வச்சுக்க. 1000 இளைஞர்களை எதற்கும் தயாரா என் கூட ஒரு 50 பேர் வருவீங்களா வரமாட்டீங்களா? வருவீங்களா? ஆமா, நான் ஏன் 5000 பேரை வச்சுக்கிட்டு திரியிறாங்க, 3000 சேரை போட்டுக்கிட்டு எங்கள் ஊரில் அவன் கஷ்டப்பட்டு கஞ்சி கஷ்டப்பட்டு எங்கள் ஒன்றிய மாவட்டம் எல்லாம் ஆளுக்கு 100 200 போட்டு வண்டி வச்சுட்டு வேனை ஏற்றி கூட்டம் வந்து உட்கார வச்சு நாங்கள் கொள்கையை பேசி ஒன்றிய அரசு செய்த அடாவடியை பேசி அரசாங்கம் செய்கிற தப்பை சுட்டி காட்டி நாங்கள் ஏன் எங்கள் தொண்டாவி கத்தி என்னுடைய தலைவர் மாவீரன் வீரப்பனார் வழியில், தமிழரசன் வழியில், புலிகள் வழியிலும் வேல்முருகனுக்கும் வேல்முருகன் தம்பிகளுக்கும் களமாட தெரியும். அதனால இங்க இந்த டிஎஸ்பி, இங்க யாராவது ஒரு எஸ்ஐஏ, இவங்கெல்லாம் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட 25 டிஜிபி பார்த்துருக்கேன். ஒரு டிஜிபி 2 டிஜிபி இல்லை, 40 ஆண்டு காலம் என்னுடைய அரசியல் அனுபவம். 10 வயசுல அரசியலுக்கு வந்து வயது 52, 6 முறை தேர்தலில் சந்திச்சிருக்கிறேன். அதனால உங்க அப்பா உங்களுடைய அப்பனுடைய அப்பனெல்லாம் பார்த்து விட்டு தான் வேல்முருகன் கட்சி நடத்துறான். ஏன் எனக்கே வழிகாட்டணும், எனக்கே முகவரி கொடுத்தவன் எங்க ஐயா ராமதாஸ் தான் அப்படின்னு இன்னைக்கு பாமகக்காரன் சொல்றானே, அந்த ராமதாசியை இன்றைக்கு 11 ஆண்டு காலம் கண்ணில் விரல் விட்டு ஆட்டி கொண்டிருப்பவன் வேல்முருகன்.
ராமதாஸை எதிர்த்து ஆனானப்பட்ட வாழப்பாடியாறு, ஆனானப்பட்ட ஜெகத்ரட்சக, ஆனானப்பட்ட தீரன், ஆனானப்பட்ட பூத்தா இளங்கோவன், பூத்தா அருள்மொழி, பண்ருட்டி ராமச்சந்திரன், நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் கட்சி நடத்திவிட்டு 6 மாதத்தில் 1 மாதத்தில் கலந்தோடி விட்டார்கள். ஆனால் இன்றைக்கும் என்னை நம்பி வந்த இந்த கூட்டத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழுவதுக்கும் கும்மிடிப்பூண்டி முதல் குமரி வரை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கொடி பட்டொலி வீசி பறக்கிறது என்று சொன்னால் வேல்முருகன் எதற்கும் தயாரானவன், இழப்பதற்கு எதுவுமே இல்லை, இந்த ஒரு உயிரை தவிர. புரியுதுங்களா? நான் சொத்துக்கு பத்துக்கு பொம்பளை ஆசைக்கு பண ஆசைக்கு தங்கம் வைரம் வைடூரியம் 1000 காணி 2000 காணி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மிஸ்டர் கிளீனாக இருக்கிறேன். எந்த நேரத்தில் எதை தீர்மானிக்கணுமோ அதை தீர்மானித்து போய்கிட்டே இருப்போம். அப்படி போய்கிட்டு இருந்தால்தான் ஒரு ஆள். நான் வள்ளலார் பிறந்த ஊரில் வாழ்ந்தவன். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலாரும் என் மண்ணில் பிறந்திருக்கிறார். ஏனைய மனித உயிர்களை காவல்துறையும் ஆட்சியாளர்களும் அடக்குமுறையாளர்களும் ஒரு புழுவை விட கேவலமாக நினைத்த போது அதற்காக கொதித்தெழுந்து துப்பாக்கிகளை கையில் ஏந்தி வெடிகுண்டுகளை கையில் ஏந்தி தன்னுடைய நீதிமன்றத்தில் அந்த கொடிய குற்றவாளிகளுக்கு நீதி தந்த தமிழரசனும் எங்கள் மண்ணில் தான் பிறந்தான். ஆக ரெண்டுமையும் சமன் செய்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன்.